ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இடியப்பமும் ஒயிட் குருமாவும் பண்ண போகிறேன். இடியப்பம் பண்ணுறதுக்காக 1.5 கப் அளவு மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துருக்கேன். இடியப்பம் பிசைகிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கூடிய மாவில் தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயும் விட்டுருக்கேன். இதை கலந்து விட்டுடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு, கொதித்த தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி விட்டுடலாம். ஸ்டீல் கரண்டியை வச்சு கிண்டுறதை விட மர ஆப்பையோட பிடியை வச்சு கிண்டுனோன்னா சூடே தெரியாது, பிடிக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ திரும்பவும் தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ மாவு இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் இடியப்பம் புளிகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே இனி ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு இடியப்பம் பண்ணலாம். இனி ஒயிட் குருமா பண்ணிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு ஏலக்காய், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன் அதையும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் தான் காரத்துக்கு சேர்க்க போகிறேன். அதனால 3 பெரிய பச்சை மிளகாய் எடுத்து 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இனி இந்த பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கின பிறகு ஒரு துண்டு இஞ்சியும் 4-5 பல் பூண்டையும் இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிட்டு இனி கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய காயெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டேன். காயெல்லாம் கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். காயெல்லாம் போடும்போது பச்சை பட்டாணி இருந்தாலும் போட்டுடலாம். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை, அதனால் ட்ரை பட்டாணியை ஊற போட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச பட்டாணியை நான் கடைசியில் தான் போடுவேன். ஏன்னா ஏற்கனவே வெந்திருக்கு. இப்போவே நம்ம போட்டோம்னா நல்லா மசிஞ்சு வெந்துடும். இனி இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கப் அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 2 விசில் வர்றது வரைக்கும் வேக விடலாம். காய் வெந்துட்டு இருக்கிற டைமில் இங்கே இடியப்ப மாவு வந்து நல்லா ஆறிட்டு இனி இடியப்பம் புளிஞ்சிடலாம். மாவு வந்து நல்லா கை வச்சு கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுட்டேன்.
இடியப்பம் புளிகிறதுக்கு முன்னாடி இந்த அச்சில் எல்லாம் நல்ல எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் ஒட்டாது. இட்லி தட்டிலையும் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இனி அந்த அச்சில் தேவையான அளவு மாவு போட்டு இடியப்பம் புளிஞ்சிடலாம். மாவு கரெக்டான அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சோன்னா புளிகிறதுக்கு கஷ்டமே இருக்காது. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். இட்லி தட்டில் இடியப்பத்தை புளிஞ்சு விட்டுட்டேன். புளிகிறதுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. இப்போ எல்லா தட்டுலேயும் புளிஞ்சு விட்ட பிறகு இங்கே தண்ணி கொதிச்சிட்ருக்கு. தட்டையெல்லாம் எடுத்து அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா ஏற்கனவே மாவு நல்லா வெந்து தான் இருக்குது. குக்கரில் 2 விசில் வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அது அந்த ஆவியெல்லாம் நல்லா போகட்டும். இனி குருமாக்கு அரைச்சிடலாம். ஒரு மூடி தேங்காவும் 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசாவும் எடுத்திருக்கேன். இதை வந்து நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கலாம். குக்கரில் நல்லா ஆவி போயிட்டு இனி திறந்து பார்க்கலாம். காயெல்லாம் கரெக்டான அளவுக்கு வெந்திருக்கு. நான் எடுத்து வச்சுருந்த பச்சை பட்டாணி இப்போ தான் சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணியை விட்டு இனி நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். இடியப்பமும் வெந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டில் உப்பு கொஞ்சம் போட்டிருந்தேன், திரும்பவும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இனி பார்த்துட்டு போடலாம். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. ஒயிட் குருமாவை நல்லா கொதிக்க விடக்கூடாது. லேசாக ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கறிவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டிருக்கேன். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான இடியப்பம் ஒயிட் குருமாவும் ரெடி ஆயிட்டு. பீன்ஸும் கேரட்டும் பொரியல் பண்ணி கொடுத்து சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி ஒயிட் குருமா செய்து கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு காயை கூட தூக்கி போட மாட்டாங்க.
இடியப்பம் ஒயிட் குருமாவும் என்னோடய பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவு. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.